அன்பு நேயர்களுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். நம் பாரத நாட்டின் பெருமை மிகு மகாகாவியமான மகாபாரதத்தின் பல அறியாத தெரியாத பக்கங்களையும் பாத்திரங்களையும் அவைகளுக்கு நடுவே நடக்கும் பகைமை, பொறாமை, துரோகம், பழிவாங்குதல் போன்ற பல போராட்டங்களையும் பார்த்து வருகிறோம். இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே பாடம் என்ன தெரியுமா தோழர்களே? மனுஷன்னா உப்பு போட்டு சாப்பிடுவான், அப்போ தண்ணி குடிச்சு தானே ஆகணும். அதே தான் இங்கேயும். என்ன இங்கே ஹை லெவலில் நடக்குது, அவ்வளோதான். என்ன புரியலையா? மகாபாரதம் பகுதி அறுபத்தி ரெண்டை பார்த்துட்டு இதை பார்த்தா நல்லா புரியும். அறுபத்தி ரெண்டாம் பகுதியில் ஒரு அந்தணர் திருதராஜாவிடம் வந்து பாண்டவர்களின் தனித்திறமை பற்றி அடுக்கிறார் அல்லவா? அதை கேட்ட சகுனி மாம்ஸ் அவங்க வருஷ கணக்காக வனவாசம் இருந்து பெற்ற ஆற்றலை, புண்ணியத்தை இவர்கள் ஜஸ்ட் லைக் that அப்படியே ஒரு மண்டலத்திற்குள் பெற்றுவிடுவோம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்களில் என்று சூளுரைக்கிறார். எப்போதுமே ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, நாம் சும்மா இருந்தாலும் நாலு பேர் முன்னாடி நம்ம உசுப்பி விட்டு வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டமே இருக்கும். இப்போ புரிஞ்சுதா? சரி, அடுத்ததா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா நேயர்களே? துரியன் கைகளை தட்டுகிறான், ஆர்ப்பரிக்கிறான். மாம்ஸ், நீங்கள் எப்போதும் பட்டு கத்திரிச்சா மாதிரி தான் பேசுவீங்க. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. அவங்கள பார்த்து இந்த அந்தணன் சொன்னதெல்லாம் பொய்யா நிஜமா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். முடிஞ்சா அவங்கள அங்கேயே ஒரு வழி பண்ண வேண்டும். என்ன மாமா, நான் சொல்கிறது சரிதானே? உடனே சகுனி, துரியோதனா, நான் மனசில் நினைப்பதை அப்படியே சொல்கிறாய், நீதானடா எனக்கு சரியான மருமகன் என்று வாரி அணைக்கிறான். பிறகு, துரியா, வனத்திற்கு செல்லும்போது நீங்கள் அனைவரும் உங்கள் பத்னிமார்களையும் அழைத்து வாருங்கள். வழக்கம் போல் காவலர்களும் தளபதிகளும் வரட்டும். நாம் சந்தோஷமா ஏகாந்தமாக இருக்கணும். அதை பார்த்து பாண்டவர்கள் புழுங்கி சாகணும். அவங்கள சீண்டி தூண்டி முடிஞ்சா வனவாசத்திலேயே அவங்க கதையை முடிக்கணும். ஆஹா மாம்ஸ், நீங்கள் சொல்ல சொல்ல என் உச்சி முதல் உள்ளங்கால் வரை மகிழ்ச்சி கொப்பளிக்கிறது. கர்ணா, நீ ஏன் ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாக இருக்கிறாய்? முகம் சுழித்த கர்ணன், துரியோதனா, இப்போ எதுக்கு அனாவசியமாக அவங்களை பற்றி பேசுகிறாய்? நமக்கு இது தேவைதானா? நண்பா, வனப்பிரவேசம் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை அனாவசியமாக வம்புக்கு இழுக்கிறாயோ என்று எனக்கு தோன்றுகிறது. என்ன கர்ணா இப்படி சொல்ற?
அவங்க நம்மோட எதிரிகள். அவங்கள சீண்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இதை நாம் அவர்களை அழிக்க கிடைத்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தலாம் என்று நினைத்தால் நீ என்ன இப்படி என்று முடிப்பதற்குள், நண்பா, சரியா தவறா அது முக்கியமல்ல. இது வீரர்களுக்கு அழகா? குறுக்கு வழியில் சென்ற எதிரிகளை அழித்தல் நமது வீரத்திற்கு களங்கம் ஏற்படுத்தி விடாதா? என்ன கர்ணா, நீயும் விதுரர் மாதிரியே பேசுகிறாயே. உனக்கும் பாண்டவர்கள் மேல் சாஃப்ட் கார்னர் வந்துவிட்டதா? இல்லை நண்பா, அப்படியெல்லாம் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பார். நாம் அவர்களை வனவாசம் அனுப்பியதே தவறு என்று நம் உறவினர்களை ஜாடை மாடையாக பேசுகிறார்கள். நீ சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்களும் காட்டுக்கு போயிட்டாங்க. நம் கட்டுப்பாடுகளையும் விதிகளையும் மீறி நாம் அங்கு போவது முறையல்ல. அது நம்மை வீண் பழிக்கு ஆளாக்கும். வேண்டாம் நண்பா என்று சமாதானப்படுத்துகிறான். ஆனால் அதுக்குள்ள சகுனி மாமா, ஏன்பா மற்றவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களேன்னு நாம் யோசிச்சா நாம் அதிகாரத்திலேயே இருக்க லாயக்கில்லாதவங்க. அவங்க சொன்னபடி வனவாசம் முடித்து வெற்றிகரமாக திரும்பிவிட்டால் நாட்டை பங்கு போட்டு கொடுத்தே ஆகணும். முடியலேன்னு நாம் சொன்னால் அடுத்தது யுத்தம்தான். அது மட்டுமல்ல, வனவாசம் பாண்டவர்களை பொறுத்தவரை ஒரு புனிதமான தவக்காலம். அது அவங்கள ஸ்ட்ராங்காக ஆக்கிடும். எதிரி முழு பலம் பெறுவதற்கு முன்பாகவே அவங்களை இல்லாமல் செய்வதுதான் நம்மை போன்ற புத்திசாலிகளுக்கு அழகு என்று ஒரு மார்க்கமாக கண்ணை உருட்டியும் மிரட்டியும் சொல்கிறான். துரியோதனன் உடனே, ஆமாம்மா, நீங்கள் சொல்கிறதான் சரி என்கிறான். கர்ணனுக்கு புரிந்துவிட்டது. தேன் குடித்த நரியாக இவர்கள் வனப்பிரவேசம் செய்ய தயாராகிவிட்டார்கள். எனவே நாம் சொல்வதால் எதுவும் மாறப்போவதில்லை என்று புரிந்து கொண்டான். ஆனால் இவர்கள் பிரவேசத்தை விண்ணிலிருந்து ஒரு தேவன் பார்த்தான். உடனே இந்திரனிடம் சென்று கூறுகிறான். இந்திரன் கவலை கொள்கிறான். பாண்டவர்களை எப்படி காப்பாற்றுவது என்று சிந்திக்கிறான். பிறகு நடந்தது என்ன? காத்திருங்கள், அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு உடனே பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்தில் பதிவிடுங்கள். உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.